முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழம் யூஸ் பண்ணி கேரளா ஸ்பெஷல் சக்கப் பிரதமன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. நல்லா கம கமன் வாசனையோட டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருந்ததுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பலாசொலை எடுத்திருக்கேன். இதை வந்து குக்கருக்கு மாற்றிட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பலாசொலை மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து விசில் வந்துடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இந்த பலாப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு வேக வச்ச அந்த தண்ணியோடவே மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்காக இருக்க தேங்காய் பாலும் ரெண்டு கப் அளவுக்கு தின்னாக இருக்க தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா முத்தலாக இருந்தால் ஒரு தேங்காய் வந்துட்டு முழுசாக யூஸ் பண்ணியிருக்கேன். இது இருக்கட்டும். அடுத்து இது கூட சேர்க்கறதுக்கு ஜவ்வரிசி வேக வச்சுக்கலாம். பேனில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் அரை கப் அளவுக்கு ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக வேகட்டும். ஜவ்வரிசி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா பாயாசத்துக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, கடைசியாக சேர்த்துக்கலாம். அடுத்து இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சிடுச்சு. இதுக்கு பதம் எதுவுமே வேண்டாம். இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ வந்துட்டு இதையும் இறக்கி வச்சுக்கோங்க. அடுத்து பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் கால் கப் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன தேங்காய் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காவை ஓரளவுக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லேசாக வந்துட்டு கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இது கூடவே இருபது போல் முந்திரி, இருபது போல் உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இது எல்லாமே நல்லா செவக்க வறுபடணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாதிரி நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்துட்டு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மீதி இருக்க இதே நெய்யில் மூணு பலாசொலையை இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா இந்த நெய்யில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்க்கும்போது நமக்கு அந்த பாயாசம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பைட்ஸ் கிடைக்கும். அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா நெய்யில் வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த பலாப்பழ பேஸ்ட்டும் சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா நெய்யில் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி கிட்டத்தட்ட ஜாம் பதத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். நெய்யில் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க அந்த ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். அந்த ஜவ்வரிசியை அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். கொஞ்ச நேரத்துக்கு இந்த வெல்லம் தண்ணியில் அந்த ஜவ்வரிசி பலாப்பழம் எல்லாமே நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்கணும். முன்னாடியே சேர்க்கக்கூடாது. நல்லா வேகட்டும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தின்னாக இருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு கப் அளவுக்கு இருந்தது. இது வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் எடுத்த தேங்காய் பால். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த திக்காக இருக்க தேங்காய் பால் வந்து கடைசியாக தான் சேர்க்கணும். அதை வந்து முன்னாடியே சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து முன்ன இருந்ததை விட நல்லா திக்காக இருக்குது. நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கனால நல்லா திக்னஸ் கொடுக்கும். நல்லா சரியான பதத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்ததும் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டு லேசாக கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இந்த தேங்காய் பால் ரொம்ப கொதிச்சா அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு பாயாசம் ரொம்ப லூஸ் ஆகிடும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு லேசாக இப்படி கொதி வர ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தேங்காய், முந்திரி, திராட்சை இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, கம கமன் வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் பலாப்பழ பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இப்படியே சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.